ஏமா ஏமா மறந்துட்டு பாரு.
ஓ என்ன என்ன விட்டுட்டீங்க?
நீ அடிச்சா சும்மா, நான் அடிச்சா நீ அம்மா.
மலர்ந்தும் மலராத பாவி மலர் போலம் மலரும் விழி வண்ணமே.
மலரும் விழி வண்ணமே.
அங்கு விடிந்தும் விடியாத காலை பொழுதாக மலரும் கலையல்லமே என் அன்னமே, மலரும் கலையல்லம்.
அப்புறம் காசு நானு.
வேதை மறை நான்கும் ஓதும் கலையாவும் உணர்ந்த ஜெகதீஸ்வரி. உன்னை வேண்டி வருவோர்க்கு கோடி அருள் தந்து கற்கும் பரமேஸ்வரி என் அம்பா நிற்கும் பரமேஸ்வரி.
ஏய் டேய்
கல்லும் கரைந்தால் உள்ளம் கலையாது கபட நிலையே நம்மா, கபட நிலையே தம்மா. உன்னை கண்டு வருவோர்க்கு நின்று அருள் தந்து கற்க வருவாயம்மா, இவ துயரும் தீர்க்க வருவாயம்மா. எம்மா உணர்ந்த ஜெகதீஸ்வரி.
அங்கமிகர் வாடி எங்கும் உன்னை தேடி அலைந்து திரிந்தேனம்மா, அலைந்து திரிந்தேனம்மா. சிங்கம் அதிலேறி என்று புகழ் காளி கற்க வருவாயம்மா, இவ துயரும் தீர்க்க வருவாயம்மா. வைக்கும் அவர் வாழ்வை அழிக்கும் கொடி நீலி மறைமுகம் ஏனம்மா, மறைமுகம் ஏனம்மா. பழந்தங்கராஜன் பாடும் குழலோசை கேட்க வருவாயம்மா, என் துயரும் தீர்க்க வருவாயம்மா. அம்மா உனத ஜெகதீஸ்வரி.
ஏய் நீ உட்கார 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 உட்கார. தண்ணி ஊத்தி விடு.
கூத்து பார்க்க வாங்கடின்னு அவன் சூத்த பார்க்க வந்துறாங்க. அப்படியே சக்க ஆமா, அதெல்லாம் வயிறு.
ஐயோ, குண்டு குண்டு
ஐயோ சப்ப சப்ப ஆம்பளடி அம்மா.
ஆமா, நான் சாப்பிட்றேன். ஆம்பளை ஏ சாப்பிட ஏ பையா, வாடாடி வாடாடி.
ஐயா
இவன் பாவல எவனா பூரா ஒருத்தவன் ஆடு கத்துறான்.
தெரியல. Oh my God, no.
ஐயோ அம்மா, ஓ my காடா, அப்படின்னா என்ன அம்மா?
Oh my God.
ஐயோ,
உங்களை பார்த்து எனக்கு வெக்க வெக்கமா வருதான்.
என்ன பார்த்தா, என்ன பார்த்தா உனக்கு வெக்கம் வருது?
அக்கா வந்துருங்கண்ணா.
ஐயோ ஐயோ, ஏ என்ன பார்த்து வெக்கம் சொல்லிட்டான். இவ்வளவு சூப்பர் பார்த்து இருந்தா
இன்ன வரைக்கும் அந்த ஆம்பளை முகத்தை நான் பார்த்தது இல்லை. No no நோ.
அப்படியா? 10 நம்பர் வாங்கிட்டாங்க.
அதான்
யாரா
கூட்டி கொடுத்த பட்டு பையா ஒன்ன மாதிரி உங்க வீட்டுல போய் கரும்பலூர் போய் உங்க அக்கால பாரு, பாப்பால பாரு, சித்தால பாரு, பெரியாத்த பாரு, மாமியா பாரு, கோயில பாரு, சக்காலத்தை பாரு, அதை வாங்கி தர பையன் என் புண்ணு மண்டி வச்சு பையா பையா கூட்டி கொடுத்த வாங்கி தர பையா.
பார்த்துருப்பான், அவங்க மாமங்கார செருப்பால அடிப்பான். அது என்ன வண்டி ஓட்டான்?
ஓ
அடி பண்ண ரோடு குட்டி பக்கம் தாண்டி பக்கம் தாண்டி பக்கம் தாண்டி பக்கம் தாண்டி பக்கம் தாண்டி வீடு பத்தி கொள்ள காடு குட்டி பத்தர மண்ணுக்கு வாடி.
என்ன பண்ணணும், என்ன பண்ணணும்? நான் வரமாட்டேன்.
பண்ணபுர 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 ரோடு குட்டி பக்கம் தாண்டி பக்கம் தாண்டி பக்கம் தாண்டி வீடு அடி பறித்து கொள்ள காடு குட்டி பத்தர மண்ணுக்கு வாடி.
அந்த மயிறு என்னடா பண்ணி சொல்ற
போச்சுடா போச்சுடா. ஓ புருஷன்குடி காரு நீ புள்ள இருக்க போற.
அது சாப்பாடு மாறி.
ஓ புருஷன்குடி காரு நீ புள்ள இருக்க போற.
வீட்டுக்காரன் தரமா என்னமோ ஏன் நம்ம புள்ள
ஓ அண்ணன் தம்பி கண்ட கல நறுக்கிடுவான் துண்டா. ஓ அண்ணன் தம்பி கண்ட கல நறுக்கிடுவான். உட்காந்து.
நான் வாங்கி போய் வாய்க்கால் வைக்க போற போறவே கண்ணூர் போறவையா மாலை இருக்கிற திங்கிற யானை கத்துக்கும் அதான் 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 நாலு மரம் பொறப்பாக்கு புளிய மரம் அடையாமும்.
ஏய்
அதேதான்.
கௌச்சி.
ஏய்
ஏய் இங்க பாரு கை முட்டி.
அது மட்டுமா? இங்க பாரு, அது மட்டுமா?
ஏய் அவன் எப்படி சொல்றான் தெரியுமா?
நான் போற விட மாட்டேன் ஜெட்டி.
தப்பா தப்பா அக்கா வந்து
ஏய் ஏய்
நான் எல்லாரும் சதுர விட்டுருவேன் வெட்டி.
ஏய் இங்க பாரு, அது மட்டுமா?
ஏய் நான் இருடா, நான் வாய முடுறா. உங்களுக்கு மட்டும் தான் பாட்டி எழுதி வச்சுக்கிறாங்களா? பொண்ணா பிறந்து எங்களுக்கு தான் எழுதி வச்சுக்கிறாங்க.
ஐயா சிச்சி கவுச்சி சிக்கமாச்சி.
சி ஏய் ஐயா அவரே இவரே அது போனவரே
அப்படியா?
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஏ தலைவரா,
ஏய் மங்கா
அவரே இவரே அது போனவரே அளவுக்கு எட்டாத கயிறு, அளவுக்கு எட்டாத
என்னது என்னது?
அவரே இவரே அது சுத்தமா போனவரே.
ஆ ஆ ஆ
ஏன் ஆழத்துக்கு எட்டாத கயிறு? நோ நோ நோ
இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா. ஏய் இங்க வா. அவரே இவரே.
அது போனவரே ஏன் ஆழத்துக்கு எட்டாத உங்க கயிறுடைய சாண்டா குஷனை போனாங்க.
ஆஹா, நீ மட்டும் தான் பாடுவியா? அடி அவளே இவளே அத்தை மகளே, அவளே இவளே அத்தை மகளே, அடி அடி போன தபரா துகளே.
ஆம்பளை புள்ளைய கை
அவளே அதேதான், அவளே இவளே அத்தை மகளே.
அவளே இவளே வாய் முறைய சாண்ட மூஞ்ச தெளிக்குங்க. அது ஏன் காச்சு பையா?
ஏய் கிட்ட போவாத, உன்னை குழப்பிடுவானுங்க.
ஏயா
ஏய் அவளே இவளே அத்தை மகளே, அடி அடி போன டபரா துகளே.
அத்தை மகளே. ஏய் தம்பி அப்படியே இருந்தாலும் சைலண்ட்.
ஏய் மங்கா, ஏய் யாரா கத்துச்சு?
ஏய் ஏய் கம்முனு இருக்க மாட்டா. அதுதான் பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. எண்ணி எண்ணி காவியத்தை எடுத்து பாராய்,
என்னை கவிதை எடுத்து பாராய்,
என் நேரமும் காம சிந்தை அதுவே நோக்கும்.
சாமத்தில பொம்னாட்டி எல்லாம் துணியை தூக்கும். முன்னாடி தப்பா சொல்றேன் நானு.
எண்ணி எண்ணி காவியத்தை எடுத்து பாராய்,
எண்ணி எண்ணி கவியத்தை எடுத்து பாராய்,
என் நேரமும் காம சிந்தை அதுவே நோக்கும்.
சாமத்தில தாளக்கார பொண்டாடி துணியை தூக்கும்.
என் நேரமும் காம
ஐயோ
தாளகாரன்னா அவ்வளோ.
காலி மேலே போடு.
நீ வரையாடா?
வேலைக்காரனா அவளை ஏழ மாட்டான். வேலைக்காரனா பேமானி உனக்கு அவளை ஏழ விட்றா.
நாளைக்கு போன் சுத்தாப்புடா.
ஏன் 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 ஏன்
நாளைக்கு வரமாட்டா.
தம்பி, என் நேரமும் காம சிந்தை அதுவே நோக்கும்.
ஆஹா, என்னோர கம சிந்த அது நோக்கம்.
பன்றிகளும் பல குட்டி போட்டாயானால்
அந்த பன்னிகளும் பல குட்டி போட்டாலானால்.
பரி யானைக்கு நிகராகும் போதான்.
ஆமா அம்மா.
அப்ப என்ன விளக்கம் தெரியுமா உனக்கு?
என்ன அம்மா?
விளக்கம் தெரியுமா?
தெரியுமா?
ஓ தம்பி, காவியம் என்பது எத்தனை?
தெரியலையம்மா. ஆஹா, காவி முந்தி சங்கரப்பா என்னவா? காவி முந்தி எத்தனை உனக்கு தெரியுமா?
காவி என்பது எனக்கு தெரியல, தெரியாதா?
ஆஹா, ரெண்டு. அப்ப போ, எனக்கு தெரியாது. நான் ரெண்டு தான் எனக்கு தெரியும்.
டேய், அது அம்மா தான் சொன்னாதான் பெருமையா இருக்கும்.
ஆ ஏம்மா ஏம்மா, இந்த பால் குண்டால மூடி அம்மா,
எப்படி? ஏய்,
டேய்,
உனக்கு அந்த கண்ணு அங்க போகுது?
பால் ஓய் போகுது அம்மா.
என் அழுவு என் ராசா.
அங்கே ஒழிப்பாங்க.
ஏய், அப்படியாக இருந்தாலும் எண்ணி எண்ணி காவியத்தை எடுத்து பாராய்.
ஆ ஆஹா, எண்ணி எண்ணி கவிதை எடுத்து பாடுறாய்.
காவியம் என்பது எத்தனை?
ரெண்டு.
இரண்டு.
ஆஹா, ஆமா
ஒன்று மகாபாரதம் ஒன்று, சிவ புராணத்துல சிவபுராணம் ஒன்று.
ஆமா,
அப்படி ராமாயணம் ஒன்று, மகாபாரதம் ஒன்று.
ஆஹா, ஒண்ணு. ஆமாம்மா.
இந்த ராமாயணம் எதற்காக ஏற்பட்டது?
எதுக்குமா
ஒரு பெண்ணுக்காக ஏற்படுத்தார் ராமாயணம்.
ராமாயணம்?
மகாபாரதம் எதுக்கு ஏற்பட்டது?
எதுக்கும்மா?
இந்த பாழா போன மண்ணுக்கு தான்.
ஓஹோ, மண்ணுக்காக
இந்த மண்ணுனால தான் இந்த அம்மாவை பிறந்தாங்க.
பிறந்தாங்க.
அக்னியில 16 வயது மங்கையுடைய பிறந்தவர் தான் இந்த தீ பாஞ்சாலி அம்மன்.
ஆ ஆஹா ஆ
அப்படி அந்த இரண்டு காவியங்களாக படுத்தி எடுத்து நன்றாக படிக்க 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 ஒரே சிந்தையில் படித்தால் மட்டும்தான் அந்த கல்வியாக படுத்தி ஏறும்.
ஆ ஆஹா. ஓ, ஒரே சிந்தையில் படித்தால் மட்டும்தான் ஏறும்.
அந்த கல்வி ஏறும். ஒன்ன மாதிரி
என்ன மாதிரியா?
ஒன்ன மாதிரி.
ஏய் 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 ஏய்,
ஐயா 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 ஐயா, இந்த கேள்வி வாய் சும்மா நேர்கால் பண்ணுது. அந்த குட்டியில தவளை போய் நான் வாய மூடு அடியான்.
எங்க போறீங்க நீங்க?
அப்படி ஒன்ன மாதிரி ஒரு பையன் ஒரு காவியத்தை எடுத்து படிக்கிறான்.
ஆ படிக்கிறான்.
அந்த காவியத்தை எடுத்து படிக்கும் பொழுது
ஆஹா,
நான் வரட்டுமா மாமா, வரட்டுமா?
ஏய் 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 ஏய்,
ஒரு கல்வியாகப்பட்டது படித்துக் கொண்டிருந்தால் அந்த கல்வி மட்டும்தான் பயில வேண்டுமா?
ஆமா ஆமாம்மா.
ஒன்ன மாதிரி படிக்கும் நேரத்தில் ஒரு பெண், ஒரு அழகான பெண் அந்த வயதில் நடந்த உடனே அந்த பெண்ணு பாக்குற பார்,
ஆ ஆ, பொண்ணு பொண்ணு. ஆ,
பொண்ணுன்னா போன கூட வாங்கி தரேன்னு சொல்லுவாங்க. இவன் தரலாம் பாரு வாய பொண்ணு பொண்ணுன்னு.
நீ சொல்லியம்மா சும்மா.
பறிக்கும் பொழுது ஒரு பெண்ணை ஏறு எடுத்து பார்க்க கூடாதா?
ஏய் உட்காருங்க உட்காருங்க. ஏறிக்கூடாது,
அப்பொழுது ஒரு காம சிந்தையாகப்படுத்தி ஏற்படுமா?
ஏற்படும்.
அப்படி எண்ணி எண்ணி காவியத்தை எடுத்து பாரு, என்ன காம சிந்தை அது நோக்கும்.
எடுத்து பாரு. அது கோப்.
பன்றிகளும் பல குட்டி போட்டாயானால் ஒரு பன்னி எத்தனை குட்டி என்றும்
ஆஹா. ஏம்மா அதுக்கு
அதுக்கு உடம்பு எவ்வளவு திற இருக்குதோ, அது உடல் உருவம் எப்படி இருக்கிறதோ, ஒரு 10 போடும், 15 போடும், 20 போடும், உடல் சத்துக்கு ஏற்ற மாதிரி.
சத்துக்கு எத்தனை குட்டி போடும்? ஆமா ஆமா.
அதை போல பரி யானைக்கு நிகராகும் போதான் யானை குட்டி எத்தனை குட்டி என்றும்,
ஆமா. ஆஹா. யானையா?
12 வருடத்துக்கு ஒரு முறை ஒரே ஒரு குட்டி.
ஒரு யானை குட்டி என்றும்.
ஆமா.
அதே போல எதற்கு அமர்ந்திருக்கிறாங்க பாரு, இவங்க அனைவரும் ஒரு யானைக்கு சமம்.
ஒரு சமமானவர்கள்.
நம்ம 16 பேரும் பன்னி குட்டிக்கு சமம்.
பள்ளி குட்டிகள் சமமானவர்கள்.
அப்படி எதிர்க்கு அமர்ந்திருக்கக்கூடிய மாதா பிதா குரு தெய்வம் நான்கு மனத்தால் சூழ்ந்திருக்க சபையிலே வந்திருக்கக்கூடிய அம்மா யார், உன் பெயர் என்ன, விருதகம் என்ன, ஏன் தெரியுமா உனக்கு?
குரு தெய்வம் சபையிலே
ஏம்மா ஏம்மா நீ யாரு, எந்த ஊரு, உன் பேரு, இந்த ஊருக்கு எத்தனை மணிக்கு வந்து, எத்தனை புள்ள வச்சுக்கிற, எத்தனை புள்ள கழிச்சு, உன் சட்டி திறந்து காட்டியம்மா.
பேரு அந்த அம்மாக்கு தான் வேலை. ஏண்டா அம்மாக்கு தான் வேலை?
அவனை அடிக்காதியம்மா, அவனை அடிக்காதியம்மா, சூத்திரம் சட்டி போடலையம்மா.
பொண்ணோட அடிக்கூடாது, பொண்ணோட அடிக்கூடாது. தம்பி என்னோட விளக்கம்
ஆ காட்டியம்மா விளக்கத்தை.
நான் சொல்றேன் முடியா?
ஆ வந்தேன் வந்தேன்
அந்த சுந்தர ததி வர்ண கூடிய அந்த சுந்தர ததி வர்ண இவள் அந்த பெருகிய சுந்தர ரூபி, இவள் அந்த பெருகிய சுந்தர ரூபி, அந்த பெருகிய சுந்தர ரூபி கந்தமுலாவிய மலடி தாபி.
எப்படி எப்படியா எப்படியா?
எப்படி என்று விளக்கும் தம்பி?
ஆ
கலிங்க தேசத்தை ஆண்டு வரும்படியான சுப்பாங்கு சக்கரவர்த்திக்கும் ரத்தின மாலைக்கும் பிறந்தவள் ஒரே ஒரு பெண்ணு பொன்னுருவி.
ஆண்டு வரையானா? ஆமா. ஆ ஆ பொண்ணுருவி.
அன்னவருக்கு அருமை தாதி, கைப்பிடிக்கும் தாதி, கால் பிடிக்கும் தாதி, எருக்கும் செய்யக்கூடிய தாதி.
ஆ ஆ தாதி. ஆ ஆமா.
அப்படி இருக்கக்கூடிய என் பேர் தான் சுந்தரம்.
அப்ப ஏன் பொண்டாட்டியே?
எப்படா உன் பொண்டாட்டி?
டேய் பொண்டாட்டி
உன் பொண்டாட்டி வேலைக்கு அஞ்சு விளக்க கண்ணு
சரி ஓட்டு ஓட்டு பசங்க பணத்துல
அவ்வளவுதான். ஏய் சுந்தர தாதி.
அவன் ஆமா.
அப்படி மட்டும் இருந்தாலும்
லைட்டுக்கே பொறுக்கல.
ஆஹா சொல்லுமா.
தாய் மற்ற விபரம் நான் சொல்றேன். ஒட்டியா ஒட்டியா ஒட்டியா.
டேய் எங்கடா போற?
இவள் அண்ணா போல அப்படி
ஆஹா
சுந்தர தாதி.
சுந்தரதாதி.
அது மட்டும் இருந்தாலும் இது என்ன ஒரு தம்பி?
ஆ
இது
என்ன ஊர்ல கண்டிக்காரா? மண்ணாடி.
மண்ணாடிப்பட்டு.
மண்ணாடி பட்டு.
ஆமா.
ஆ ஆ
அப்படி இந்த ஊருக்கு எதுக்காக தம்பி கூத்து இன்னைக்கு?
இன்றைக்கா இதோ பாஞ்சாலி அம்மனுக்காக.
ஸ்ரீ தீபாஞ்சாலி அம்மன்
ஆமா
தீபாராதனை செய்து அம்மன் மீது உலா விட்டு இன்று நமக்கு ஓரிரு நாடகம் அளித்த நல் உள்ளங்களுக்கும் இதோ நம்ம கம்பெனியில் இருக்கக்கூடிய அனைத்து திருப்பதர்களுக்கும் அடியவன் உனக்கும் அடியவள் கொடி வணக்கம்.
செய்து நாடகம் வச்சிருக்காங்க. உள்ளங்களுக்கும் ஆ ஆ வணக்கங்க.
அப்படியாக இருந்தாலும் என் நாட்டுக்கு பொன்னாட இருக்கக்கூடிய ஆறு உயிர் தாயார் இருக்கக்கூடிய நிவேதா.
இருந்தாலும் ஆ ஆ ஆ நிவேதா.
இதேதான்
ஸ்வேதா.
ஸ்வேதா ஸ்வேதா திருநங்கை அம்மா எனக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் 101.
ஸ்வேதா
ஒன்று.
அவர் பங்கிலே கூத்தாண்டவர் குடியிருந்து நோயற்ற வாழ்வு குடியேற்ற அந்த ஐயனை பிரார்த்திக்க சுபே ஜெயம்.
உபாதியோ.
அப்படியே இருந்தாலும் சுந்தர தாதி மட்டும் இருந்தாலும் நான் இப்ப எங்க போகணும் எங்க வரணும் இதெல்லாம் தெரியுமாடா? வாங்கி தின்ன பையன் அம்மா சுந்தர தாதிடா, சுந்தர தாதி எங்க போகணும் எங்க வரணும் எல்லாம் தெரியுமா?
ஏமா ஏமா என்ன கேட்ட? இப்ப என்ன சொன்னா? எங்க எங்க இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா.
ஏன்
போனீங்க அஞ்சு வந்து இங்கே போன மறைச்சுக்கிறேன்.
ஓ அடியில மூணும் காணாம போடும்.
நீ போய் நான் பாக்குறேன்.
ஏ
அடியில
ஓ ஏம்மா
ஜீவா, ஏ ஜீவா, என் மகளாகிய பொண்ணுடைய இருக்கக்கூடிய சுந்தரா சாதியா அழைச்சாலே சுந்தரா சாதிய
அம்மா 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 சுந்தர தாதியா கொண்டு வந்துட்டேம்மா வந்துட்டேம்மா.
என்னடா என்னடா கொண்டு வந்துட்டியா? அது மட்டும் அல்லாத என் நாட்டு ஒன்னால விளங்க கூடிய இது என்ன ஊர்? இது பன்னாடி மற்ற நகரத்திலே எழுந்துள்ள ஐயா முருகன் ஐயா இந்த சின்ன சின்ன பாராட்டி எவைக்காக 101 ரூபாய் வழங்கியுள்ளார்.
என்ன ஒரு பாராட்டி
ஐயாவுடைய குடும்பத்திலே பட்டு பத்து பால் பழம் வாங்கி எல்லாமே இறைவன் பாஞ்சாலி குடியிருந்து அவர் குடும்பத்தை காக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றேன்.
ஆஹா ஆஹா
சுபேசியம் தம்பி, அதோ சுந்தர தாதி இருந்தா சீக்கிரமா அழைத்து வா.
சுபேஜயம். ஓ அம்மா சுந்தர தாதியே,
அவன் என்னடா சொன்னாங்க?
ஒன்னு என்ன ஏறி வரைக்கும் போக சொன்னாங்க.
எப்ப விடுவீங்க?
வேலை முடிஞ்சோன்னா விட்டுருவோம்.
நோ நோ.
ஏம்மா ஏம்மா சரியா அது பிடிக்காதா?
அவங்க என்ன சொன்னாங்க? ஓ No no.
சரி மல்லாட்ட போட்டி போலாமா?
ஓ எப்ப விடுவா?
மல்லாட்ட போறதா ரோடான ஒன்று விட்டுருவேன்.
ஏய் வயிறு ஆன உடனே விட்டுருவேன்.
போயிரு போயிரு.
ஆ
ஏய் நான் அப்புறமா உன்னை பாக்குறேன் போ. ஓ காளியம்மா
ஓஹோ சுந்தரம், வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம்மா வணக்கம்மா வணக்கம். இரு. பெற்ற தாய்க்கு மேலாய்
தத்து
உற்ற எந்த சாமி, உற்ற எந்த சாமி யாரே? பெற்ற தாய்க்கு மேலாய் அந்த உற்ற எந்த சாமி யாரே?
தாதியம்மா
உங்க திருவாடிக்கு உங்க திருவாடிக்கு பூவாயாலும் அம்மா, உங்க திருவடிக்கு உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய தாதி சுந்தர தாதி ஒரு கோரி வணக்கம்.
சுந்தரம் அப்படியே வந்து செல்லம் ஆசையாக வந்து அது ஒரு ராணியம்மா பார்த்த பண்டபடியா நீ என்றென்றைக்கும் சுகமா வாழ்வாய்.
அம்மா, ஏ படுத்தபடியால் அப்படியா இருக்கட்டும்.
அம்மா, இந்த தினத்திலே உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதுக்கு?
அதோ உங்கள் என்னுடைய மகளாகிய பொன்னுருகி அழைத்து வர அழைத்தேன்.
பொன்னுருவி. சரி, நான் கூட்டு வரேன், நான் கூட்டு வர போய் அம்மா நான் யாரும் வேணா ஏறி புரிய.
சீக்கிரம் அழைத்தேன் என்று சீக்கிரம் அழைத்து வா.
ஓ வா அப்படி. நான் தான் எடுபடியா?
அப்படி எங்கள் ராணி அம்மா இருக்காங்களே, யாரு?
ஆ ஆமா ராணியம்மா.
பொன்னுருகி.
ஆ ஆ
பொன்னுருகி அம்மா இருந்தா சுந்தர தாதி வந்திருக்கானு உடனே போய் ஈத்துன்னு ஓடியா, தர தர ஈத்துன்னு ஓடியா.
பொன்னூரி அம்மா.
பொன்னுரி தர்பார் கண்டு.
அதோ பொன்னூரி தர்பார்.
அதெல்லாம் கேட்க மாட்டீங்களா?